வணக்கம், வாழ்க வளமுடன். நம்ம சித்த மருத்துவம் நான் அடிக்கடி சொல்கிறது தான், மீண்டும் மீண்டும் சொல்கிறது தான். ஆராய்ச்சி செய்யப்பட வேண்டிய ஒரு பெரிய பொக்கிஷம் நம்மள்கிட்ட இருக்குது. நம்ம எதையோ பொக்கிஷமாக தேடி அலைஞ்சிட்டு இருக்கிறோம். உலக அளவில் இந்தியா மிகப்பெரிய ஆளுமையாக வேண்டுமென்றால் சித்த மருத்துவம் உலகறிய செய்யப்பட வேண்டும். இதில் எனக்கு ஆழ்ந்த பிடிமானம் உண்டு. அதே நேரத்தில் நம்ம எதை பார்த்தாலும் ஒரு பக்கமாக பார்க்குறோம், இன்னொரு பக்கம் பார்க்க மாட்டேங்கிறோம்ங்கிறதுக்கு இப்போ நான் சமீபத்தில் படித்த ஒரு பதிவு எடுத்துக்காட்டு. குறிப்பாக ராமன், ஹனுமன், லட்சுமணன், சீதை என்று பார்க்கும்போது ராவணன்ங்கிற ஒரு ஆளுமையை நம்ம எப்படி பார்க்குறோம் டோட்டலாக வில்லனாகவே பார்க்கிறோம். ராமாயணத்தில் ஒரு இடம், ராவணன் அம்படிப்பட்டு கிடக்கும்போது உயிர் துறக்கும் தருவாயில் ராமர் லட்சுமணனை கூப்பிட்டு ராவணன்ட்ட போய் நல்ல விஷயங்களை கற்றுக்கொண்டு வா, அவன் இறந்து கொண்டு இருக்கிறான், அவன் பெரிய ஞானி, பெரிய அறிஞன், பெரிய புலமை பெற்றவன், மிகப்பெரிய தவயோகி, அவன்கிட்ட போய் நல்ல விஷயங்களை கற்றுக்கொண்டு வான்னு அனுப்புவார். ஸோ அந்த ஒரு இடத்த தவிர மீதி எல்லா இடத்துல இனி இன்க்ளூடிங் சினிமாக்களில் நம்ம வில்லனாகவே பார்த்து வில்லனாகவே பார்த்து ராவணனை ஒரு பக்கம் மட்டும் பார்த்துள்ளோம். அந்த ராவணன் தமிழ் மொழியில் எழுதிய நூல்கள், குறிப்பாக மருத்துவ நூல்கள், ராவண மருத்துவம்னே ஒரு மருத்துவ முறைக்கு பேர் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஞானி கிட்டத்தட்ட ஒரு சித்தர் அளவுக்கு தவறுகள் செய்தவனாக இருந்தாலும் ஒரு சித்த மருத்துவத்துக்கு அவனோட பங்கு எங்கும்போது ராவணன் மிகப்பெரிய பங்களிப்பு அவர் செஞ்சிருக்கிறாரு. அவர் எழுதிய நூல்கள்னு ஒரு லிஸ்ட் படித்தேன், அதுதான் இப்போ சொல்ல போகிறேன் உங்களுக்கு. ராவணன் தமிழில் எழுதிய நூல்கள்: உடற்கூறு நூல், மலை வாகடம், மாதர் மருத்துவம், ராவணன் 12,000, நாடி எண்வகை பரிசோதனை நூல், ராவணன் வைத்திய சிந்தாமணி, ராவணன் மருந்துகள் 12,000, ராவணன் நோய் நிதானம் 72,000, ராவணன் கியாழங்க 7000, ராவணன் வாழை வாகடம் 40,000, ராவணன் வர்ம ஆதி நூல், வர்ம திறவுகோள் நூல்கள், யாழ்ப்பாணம் மூலிகை அகராதி, யாழ்ப்பாணம் பொது அகராதி, பெரிய மாட்டு வாகடம், நச்சு மருத்துவம், அகால மரண நூல், உடல் தொழில் நூல், தத்துவ விளக்க நூல், ராவணன் பொது மருத்துவம், ராவணன் சுகாதார மருத்துவம், ராவணன் திராவாக தீநீர் நூல், அர்க்க பிரகாசம், ராவணன் அறுவை மருத்துவம் 6000, ராவணன் பொருட்பண்பு நூல், பாண்ட புதையல் முறைகள் 600, ராவணன் வில்லை வாகடம், ராவணன் மெழுகு வாகடம் என்று சொல்லி 27 நூட்கள் இந்த லிஸ்ட்டு கிடைச்சிருக்குது. அதை படிச்சிருக்கிறாங்க, அதை பகிர்ந்துருக்கிறாங்க. எவ்வளோ பெரிய ஆச்சரியமாக இருக்குது பாருங்கள். ஒருவேளை இதை தென்னிந்தியா வட இந்தியாங்கிற பாகுபாடு அந்த காலத்தில் கூட இருந்தது போலக்கோ. ஸோ சம்டைம்ஸ் அதனால் கூட இதெல்லாம் மறைக்கப்பட்டதோ, இல்லை ஒருவேளை இது தமிழ் மொழியில் இருப்பதனால் பலரால் அறியப்படாமல் போச்சோங்கிற சந்தேகங்கள் எனக்கு உண்டு. என் தீவிர ஆராய்ச்சிக்கு உட்படுத்த வேண்டிய ஒரு மருத்துவ முறை என்ன, அது நம்மளோட சித்த மருத்துவம். அதில் குறிப்பாக ராவணன் மருத்துவம். ஏன்னா இதில் அறுவை மருத்துவத்தை பற்றி கூட எழுதியிருக்கிறார். அப்போ அறுவை மருத்துவங்கிறது யார் கண்டுபிடிச்சா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. இன்றைக்கி முகநூலில் ஒரு பக்கம் படித்தேன். சோழர் காலத்தில் 950 வருடங்களுக்கு முன்பு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டதற்கான கல்வெட்டுகள் சில ஆதுரை சாலைகள், அதாவது அந்த காலத்து சோழர் கால மருத்துவ மனைகளோட வாயில்களில் பொருத்தப்பட்ட கல்வெட்டுகளில் இருக்குதுன்னு ஒரு பதிவு படித்தேன். அப்போ நம்ம யாருங்கிற ஆராய்ச்சி மிக மிக தேவை இந்த நேரத்தில். பார்ப்போம், எதிர்காலத்தில் இது ஏதாவது நடக்கும், நல்லதே நடக்கும், நம்புவோம். வாழ்க வளமுடன். சித்த மருத்துவத்தை நினச்சி பெருமை கொள்வோம். நம்மளோட தாய்மொழி மருத்துவம்ங்கிறதுல இன்னும் சொல்லப்போனால் தலைக்கணம் கொள்ள வேண்டும் நாம். வாழ்க வளமுடன்.